எல்லாருக்கும் வணக்கம். கொன்றாள் பாவம் அப்படிங்கிற ஒரு சிறந்த படத்தை பார்த்தோம். நம்ம மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இயக்குனர் வந்து தயாள் பத்மநாபன், மிகச்சிறந்த இயக்குனர். ஒரு இயக்குனருக்கான எல்லா தகுதியும் எல்லா திறமையும் ஒருங்கிணைத்த ஒரு இயக்குனர். ஒரு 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 10 கேரக்டர் தான், 10 கேரக்டர் வச்சு மிகப்பெரிய ஒரு உணர்வுபூர்வமான படத்தை கொடுத்துருக்காரு. சுப்புலட்சுமி மேடம் அதில் கதாநாயகி பண்ணியிருக்காங்க. அவங்க நடித்த படங்களே இந்த படம் மிகச்சிறந்த படம். அவங்க நடிப்பாற்றலை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சரியான ஒரு கேரக்டரில் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை கரெக்டாக அவங்க பயன்படுத்திட்டு நல்ல நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வரலட்சுமி மேடத்துக்கு நம்ம தமிழ் திரையுலகில் இந்த மிகப்பெரிய ஒரு இடம் வரும். படம் இது சிறிய பட்ஜெட் படம் தான் அப்படின்னா கூட முதல்ல கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ பப்ளிக் எல்லாம் பிடிச்சி போய் இன்றைக்கி நிறைய தேட்டர்கள் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தேட்டர் ஸ்க்ரீன் அதிகம் வந்தாலே படம் மிகப்பெரிய வெற்றின்னு அர்த்தம். அப்போ இந்த ஒரு சிறிய படம் இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணது ரெட் ஜெயண்ட். ரெட் ஜெயண்ட்க்கு எங்கள் திரையுலகம் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வெறும் பெரிய படத்தை மட்டும் எடுத்து ரிலீஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன படங்களும் இன்றைக்கி எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெட் ஜெயண்ட் பண்ணும்போது பெருசாக போய் ரீச் ஆகுது. அதனால் இந்த மாதிரி சிறிய படங்களுக்கு தமிழ் திரைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்குது. ஆனால் ரெட் ஜெயண்ட்டுக்கு முக்கியமாக உதயநிதி சாருக்கு என்னுடைய நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். மக்கள் அவசியம் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு நல்ல ஒரு கருத்து, பேராசை பெருநஷ்டம்பாங்கள்ல, அந்த பேராசை பெருநஷ்டங்கிறது அந்த அந்த ஒரு பழமொழியை ஒரு பெரிய படமாகவே எடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் பார்த்தவங்களுக்கு பேராசை, குறுக்கு வழியில் போய் பெருசாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது, சீக்கிரம் பெருசாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுலாம் அந்த தாட்லாம் வராது. அதனால் இது த்ரில்லர் மூவியாக இருந்தால் கூட அதில் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் பரணிதரன், கோ டைரக்டரு. டைட்டிலுக்கு ஏற்ற கதை ரொம்ப நல்லா இருக்குது. கொன்றால் பாவம் அப்படின்ற விஷயத்த ரொம்ப சுருக்கமாக டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஹியூஜாக படங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள்லாம் தான் நம்ம பண்ணால் தான் ஜெயிக்க முடியுமோ அப்படின்ற எண்ணம் மனசுல இவ்வளோ நாளாக இருந்துட்டு அது இல்லை. இப்படி ஒரு சின்ன நாட்டில் இப்படி ஒரு கதை பண்ணால் கூட ஜெயிக்கலாம் அப்படின்ற ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்திருக்காரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு கிளைமேக்ஸ் தான். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கிளைமேக்ஸ் தான் சொல்லலாம். அது ஒவ்வொரு கேரக்டரும் அந்த கேரக்டரு கரெக்டாக கொண்டு வந்து அந்த ரெண்டு பேருக்குள்ளே உள்ள ஃபீலிங்கு, அதுக்கு உண்டான நாட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்து டயலாக்லேயும் நல்லா சொல்லியிருக்காரு, கேரக்டர் வைஸும் நல்லா சொல்லியிருக்காரு. அவர் சாதாரணமாக அந்த பஞ்சு விஷயத்தை கொண்டு வந்து போட்டு கொண்டு வந்து கிளைமேக்ஸில் கொண்டு நிறுத்துறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஒரு கேரக்டர் தண்ணி அடிக்குதுன்ற மாதிரி சொன்னால் அந்த தண்ணி அடிக்கிற கேரக்டர் சாதாரணமாக தண்ணி அடிச்சுட்டு அது போயிடுற மாதிரி இல்லை.
அது கடைசியில் அந்த கேரக்டர் ஏதோ பெருசாக பண்ண போகுது பண்ண போகுதுன்னு நினச்சிட்டு அந்த கேரக்டர் தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு இங்கே இருந்துட்டு அதுக்கிட்ட ஒரு கதை சொல்லி அவன் யார் யாரும் இல்லை உன் மகன் தான் அவன் அப்படின்னு அது தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அழுகுறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதம். எல்லா பேரும் சேர்ந்து மொத்தமாக வந்து தான் மகனை செத்து போயிட்டான்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே செத்து போகிறாங்க பாருங்க. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அது மனசு ரொம்ப நெருடலாக இருக்குது. அந்த ஃபுல் பிக்சர் பார்த்து எந்த கேரக்டரும் உபயோகம் இல்லை, எல்லா கேரக்டரும் போகுது. அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப தான். ரொம்ப thanks. படம் நல்லா ஓடணும், என்னோட வாழ்த்துக்கள்.
கொன்றாள் பாவம் தின்றால் போச்சு. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்திற்குண்டான ஒரு படம்னு தான் சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 16 நாளில் எடுத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மிகச் சிறப்பு. அது இதில் என்ன தெரியுதுன்னா, ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணி பண்ணணும். ஒரு டைரக்டர் வந்து ப்ரொடியூசராக இருந்து பண்ணும்போது தான் அதோட வழி தெரியும். அது மாதிரி வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகாமல் ஒரு க்ளோஸும் சரி, ஒய்டும் சரி, சைஸும் ஷார்ட்டும் சரி, பேனிங் ஷாட் எல்லாமே ஒன்று. அதாவது முதல் என்னெல்லாம் ஒன்று சொல்கிறாங்களோ அதுக்கு அப்படியே பின்னாடி அதுக்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்துக்குமே எந்த விஷயமும் எங்கேயுமே மிஸ் ஆகவே இல்லை. ரொம்ப அருமையாக அழகாக பண்ணியிருக்காரு இயக்குனர் வந்து. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் தப்பாக தோணுதே அப்படின்னு இருக்கிறதுக்குள்ளே நான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா தங்கச்சி அண்ணன் இது மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்களேன்னு இருக்குல்ல, கடைசியில் ஒரு புக்கை வச்சுட்டு அதில் ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி வந்து நான் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தங்கச்சிக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கேரக்டர் தான் தமிழர் பண்பாடு, அது அழகாக வந்து நீட்டாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அந்த டைட்டிலுக்கு ஆப்டான ஸ்கிரிப்ட். அதாவது ஒவ்வொரு ஷாட்டும் ஒரு தெளிவான ஒரு கதையை சொல்லுது. ஒரு டைரக்டருக்கு ஒரு கதையை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது, குறிப்பாக சொல்லப்போனால் மியூசிக், அப்புறம் ஃபோட்டோகிராஃபி, இது ரெண்டும் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காங்க. இதை வேலை வாங்கியிருக்கிற டைரக்டர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. நிச்சயமாக தமிழ் சினிமாவில் இது வந்து பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். டைரக்டருக்கு, இந்த படம் பண்ணவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கொன்றாள் பாவம் ஏற்கனவே நான் இதை கன்னடத்திலே பார்த்துட்டேன். கன்னடத்தில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் தமிழில் வந்து பார்த்துருக்கேன். சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து வரலட்சுமி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சார்லி அண்ணன், ஈஸ்வரி ராவ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நல்ல படம், எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்.
படம் அருமையாக இருக்குங்க. இது மாதிரி 14 நாளில் இந்த ஸ்ரீதர் சாருக்கு அப்புறம் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். ஒரு 14 நாளில் படம் எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய சாத்தியம்லாம் கிடையாது. எவ்வளவோ படம் எடுக்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, எவ்வளோ இது போயிடுது தவிர இந்த படம் பெஸ்ட்டு. அவர் நல்ல அருமையாக பண்ணியிருக்கார். ஆனால் இந்த விமர்சனங்கள்லாம் தப்பு தப்பாக போடுறாங்க. அது உண்மையிலே அது வந்து எனக்கு உடன்பாடே இல்லாமல் இருக்குது. அவங்க இந்த மாதிரி ஒரு இம்பேக்டான ஒரு விஷயம் சொல்லவே இல்லை. அது நம்ம படம் பார்க்குறதுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் ஒரு விமர்சனம் போட்டிருந்தாங்க. அது எனக்கு இந்த படமே பார்க்கணுன்ற எண்ணம் தோணலை வெள்ளிக்கிழமை. நான் இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது அடடா இதுவா பாபநாசத்தை விட நல்லா இருக்குது.
வணக்கம், என் பேர் குபேந்திரன். நான் சினிமாவில் துணை இணை டைரக்டராக இருக்கிறேன். கொன்றாள் பாவம் படம் வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காரு. யாருமே அந்த கடைசி கிளைமேக்ஸை யூகிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதனால் இந்த படத்தை எல்லோரும் பாருங்கள், தேட்டரில் போய் எல்லோரும் ரசிங்க. நல்ல படத்தை கொடுத்ததுனால அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
கொன்றாள் பாவம் ஒரு அற்புதமான படைப்பு. இந்த படைப்பு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் பார்த்தால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். வாழ்த்துக்கள்.
கொன்றாள் பாவம் வந்து அருமையான படம். எல்லாரும் அவசியம் பார்க்க வேண்டிய படம். வரலட்சுமி வந்து அவங்க வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி படமே பண்ணல அவங்க. வரலட்சுமி படம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட்டு அப்படி ஆர்டிஸ்ட்டாக வாழ்ந்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு ஒரு சீன் வந்து யதார்த்தமாக இருந்தது. எல்லோரும் அவசியம் பார்க்க வேண்டிய படம் இது. டெஃபினெட்லி வந்து நல்ல பேர் எடுக்கும் இந்த படம். டேரக்டருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அருமையாக பண்ணியிருக்காரு. நன்றி.
வணக்கம். நான் கொன்றாள் பாவம் இயக்குனர் தயாள் பத்மநாபன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு கோல்டன் மொமெண்ட்னு சொல்றது என்னன்னா, என்னுடைய சமூகம்னா நான் சார்ந்த சமூகம். அப்படியே பயங்கரமாக எதிர்பார்க்காதீங்க, கான்ட்ராவர்சி எதுவும் எதிர்பார்க்காதீங்க. என்னுடைய இயக்குனர் சமூகத்துக்கு இந்த படத்தை இன்னைக்கு காமிச்சது வந்து மற்றற்ற மகிழ்ச்சி எனக்கு. ஒரு படைப்பாளிக்கு எப்பவுமே இன்னொரு சக படைப்பாளிகள் வந்து அந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு பயங்கர குதூகலமாக இருப்பான். இன்னைக்கு பாராட்டு மழையில் நான் நனைஞ்சிட்டேன். அதோட வெளிப்பாடு வந்து ஆனந்த கண்ணீர். நன்றி. மக்கள் கொண்டாடுற மாதிரி சக படைப்பாளிகளும் இந்த படத்தை கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது எனக்கு. இன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை இருந்த ஒரு அந்த ஜுரம்லாம் போய் இப்போ ரொம்ப கூலாக இருக்கேன். சனி ஞாயிறெல்லாம் பயங்கரமாக படம் பிக்கப் ஆகி நல்ல வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். கொன்றாள் பாவம் படம் பார்த்தேன். ஒரு மிக அற்புதமான படம். அதாவது நல்ல சினிமாவை எதிர்பார்க்குற தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது மிக முக்கியமான படம். கதாபாத்திரங்கள் வந்து ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்கு. வழக்கமாக சார்லி சார் காமெடியனாக தான் பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகராக, அதுவும் அப்பா கேரக்டர் அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஈஸ்வரி ராவ் மேடம் வந்து ஒரு அம்மாவாக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. வரலட்சுமி மேடம் வந்துட்டு ஒரு முதிர்கன்னியாக, அதாவது ஒரு கல்யாண வயசை கடந்த ஒரு முதிர்கன்னி. அந்த முதிர்கன்னியோட ஃபீலிங்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்கும், ஒரு சரியான வயசில் கல்யாணத்தை பண்ண முடியாமல் அந்த அந்த ஃபீலிங்ஸில் ஒரு மகளாக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. வரலட்சுமி மேடத்துக்கு வந்து இது வந்து மிகச்சிறந்த படம். கொன்றாள் பாவம் குறுகிய கால படைப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 13-14 நாட்களில் எடுத்திருக்காரு டைரக்டரு. அப்படி அந்த படம் வந்து ஒரு 13 நாளில் எடுத்த மாதிரிலாம் தெரியல. மேக்கிங்கும் நல்லா இருக்குது. அதாவது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு படமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த படத்தை குடும்பத்தோடு போய் பாருங்கள். அப்போ தான் அதில் அது நம்ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். இயக்குனர் வந்து இந்த படத்தை செதுக்கி இருக்கார். ஒவ்வொரு க்ளோஸ்அப் ஷாட்லேயும் சரி, ஒவ்வொரு விஷயம் அந்த ஃபீலிங்ஸை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு.
ஒரு கதாபாத்திரங்களை எப்படி பயன்படுத்தணும், ஒரு கதையை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கற்றுக்கணும். அந்த அளவுக்கு இந்த படைப்பு இருக்குது. தயவு செஞ்சு குடும்பத்தோட தேட்டரில் போய் பாருங்கள். கொன்றாள் பாவம் மிக அற்புதமான படம், சிறப்பான படம். அது சினிமா ரசிகர்கள், நல்ல சினிமாவை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த படம் அப்படின்னு அன்போட உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் பார்த்தா கொன்றாள் பாவம் படம் நன்றாக நல்லா இருக்குது படம். அதோட வரலட்சுமி மேடமோட ஆக்டிங் வந்து அப்படியே பக்காவாக பெர்ஃபெக்டாக இருக்குது. லைவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒவ்வொரு சீன் நமக்கே திக் திக்குன்றது அந்த சீன் நல்லா இருக்குது. படம் நல்லா இருக்குது. நல்லா சமூக சோசியல் மெசேஜ் உள்ள படம். எல்லாம் ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம் தான் எல்லாமே. அதேமாதிரி அவசரப்படக்கூடாது, பொறுமை நிதானம் ஒரு மனிதனுக்கு முக்கியம்னு சொல்லி இந்த படத்தின் மூலம் கதை உணர்த்துது. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சோசியல் மெசேஜ், சூப்பராக இருக்கு படம்.
Kondraalpaavam movie, more gains more lost, Perasai Perunashtam. For example movie, one of the hero and creativity one so army and director Dayalan Padmanabhan, great with you. Thank you sir.
Kondraalpaavam வந்து வெரி எக்ஸ்ட்ராடினரி மூவி. அதெல்லாம் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்து எல்லாமே வந்து எல்லா படத்துக்கும் இது வராது. பட் வந்து போக போக இந்த படம் வந்து நல்ல டாக்கு. தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி தேட்டரில் வந்து படம் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நீங்களே 10 பேருக்கு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து ஒர்த்தபிள். படம் வந்து தெரிஞ்சவங்களாம் சொல்லி ப்ரொமோட் பண்ணுறது தான் நம்ம இது.
படம் பார்த்தேன், கொன்றாள் பாவம் பார்த்தேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு டைரக்டரு. ஒரு கதைக்களமும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நடித்த நடிகர்கள் முதல் கொண்டு சாம்சியஸோட மியூசிக்கு எல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு இந்த மாதிரி கதைக்களம் கொண்ட படங்கள், சின்ன சின்ன படங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அதுக்கு ரெட் ஜெயிண்ட்டும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய அந்த டேஸ்ட்டு தெரியுது. ஸோ அது மாதிரி சின்ன படங்கள் நிறைய அவங்க வந்து அவங்க நாலேஜுக்கு வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் பார்த்து அதே மாதிரி தரமான படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணாங்கன்னா இன்னும் ப்ளஸ்ஸாக இருக்கும். நிறைய படங்கள் வந்து வெற்றியடைய அவங்க உதவியாக இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கொன்றாள் பாவம் டீமுக்கு, டோட்டல் டீமுக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியடைய வாழ்த்துக்கள். Thank you.